Welcome to Asiya சமையல். இன்று எங்கள் ஊர் ஸ்பெஷல் வெறுஞ்சோறு, கறிஆணம், கத்திரிக்காய்ஆணம், அப்புறம் சுருட்டுக்கறி, பொரிச்சக்கறி இதெல்லாம் பார்க்க போகிறோம். அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை எங்கள் ஊரில் கல்யாணத்துக்கு கூட வெறுஞ்சோறு, கறிஆணம், கத்திரிக்காயாணம் பரிமாறுறது வழக்கமாக இருந்து வருது. நான் அதோட சேர்த்து சுருட்டுக்கறியும் பொரிச்சக்கறியும் செய்து காட்ட போகிறேன்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
முதல்ல கறியை சுத்தம் செஞ்சு கழுவி தண்ணி வடித்து வச்சுக்கணும். நான் 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரை, புதினா, பச்சை மிளகாலாம் இருக்குது. இஞ்சி பூண்டு அரைச்சி தயாராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு மசாலாவுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். மல்லி, மிளகாய் வத்தல், சீரகம், சோம்பு, மஞ்சள். மல்லி 1/2 கிலோ எடுத்தோம்னா 125 கிராம் மிளகாய் வத்தல், 100 கிராம் சீரகம், அப்புறம் 100 கிராம் மஞ்சள், 25 கிராம் சோம்பு எடுக்கணும், அதாவது பெருஞ்சீரகம். இதெல்லாம் சேர்த்து திரிச்சது தான் இந்த எங்கள் ஊர் மசாலா. மஞ்சளை தவிர எல்லாம் வெயிலில் காய வச்சு மஞ்சள் அப்புறம் சேர்த்து மிஷினில் கொடுத்து நைஸாக திரித்து வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது கறி, மீன் எல்லாத்துக்கும் பொதுவாக நாங்கள் யூஸ் பண்ணுற மசாலா தூள். அளவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம கறிஆணம் செய்கிறதுக்கு நான் 1/4 கிலோ கறிக்கு ஒரு மேஜைக்கரண்டி மசாலா தூள் போட்டிருக்கேன், ஒரு மேஜைக்கரண்டி தயிர், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு முதல்ல விரவி வச்சிடலாம். இப்படி விரவி வச்சா கறியில் மசாலாலாம் நல்லா சார்ந்துருக்கும். அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காய்னா காய்ச்ச போகிறேன். நான் அதுக்கு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் ஒரு 2 லிட்டரு குக்கரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு மேஜைக்கரண்டி ஊர் மசாலா தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, 1/4 தேக்கரண்டி நம்ம ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்க்குறோம். அப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இதுக்கு ஒரு சிறிய எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் நல்லா பிணைஞ்சி வடிகட்டி விட போகிறேன். இப்போ புளி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துருவோம்.
சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 விசில் வச்சு அடுப்பை அணைச்சிருங்க. கத்திரிக்காய் பக்குவமாக வெந்திருக்கும். ரொம்பவும் குழையக்கூடாது, அதாவது வேகாமே இருக்கக்கூடாது. பக்குவமாக வெந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கறி தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு 2 மேஜைக்கரண்டி எண்ணெய் இன்னொரு குக்கரில் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானவுடனே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். தேவைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் சீக்கிரம் அது செவந்து வரும். இப்போ வந்து வெங்காயம் செவந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். ஏற்கனவே ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விரவி வச்சுருக்கோம். ஸோ இன்னொரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு சேர்க்குறேன் நான். அப்புறம் கால் தேக்கரண்டி ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். ஏன்னா இது 1/4 கிலோ கறி தான் நம்ம ஆக்க போகிறோம். இப்போ 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சம் மல்லி புதினா, அப்புறம் ஒரு பெரிய தக்காளி. பெரிய வெங்காயம் போட்டோம், அதே மாதிரி பெரிய தக்காளி போடுறேன். நீங்கள் 100 வெங்காயம் 100 தக்காளி கூட போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் அதுக்கு உப்பு சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கணும். ஏன்னா எங்கள் ஊர் மசாலாவில் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் ஒரு அரை தேக்கரண்டி அல்லது ஒரு தேக்கரண்டி உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு மேஜைக்கரண்டி மசாலா போட்டு கறியில் ஊற வச்சுருக்கோம். இப்போ அந்த ஊற வச்ச கறியை சேர்த்து பெரட்டலாம். நல்லா பெரட்டி நாம் வந்து தேவைக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ ஒரு கப் அளவோ அல்லது 2 கப் அளவோ நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கறியை வந்து ஒரு 4-5 விசில் வச்சு வேக வைக்கணும். இளங்கறியாக இருந்தால் 4 விசில்லே வெந்துடும். கொஞ்சம் முத்தின கறியாக இருந்தால் 5-6 விசில் வைக்கணும். இப்போ வந்து மூடி ஒரு 4 விசில் வச்சிங்கன்னா கறி பக்குவமாக வெந்துடும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வெந்து தயாராக இருக்குது, அதை தாளிக்கணும். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த கத்திரிக்காய் ஆணத்துக்கு வடித்த கஞ்சி சேர்ப்போம். ஸோ அது சோறு வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து சுருட்டு கறி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு மேஜைக்கரண்டி எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, அப்புறம் கால் தேக்கரண்டி ஏலம்பட்டை கிராம்புத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கேன். இது ஈஸியாக சுருட்டு கறி செய்கிறது. இது எல்லாம் போட்டு கலந்துக்கலாம். நம்ம ஒரு கால் தேக்கரண்டி சீரகத்தூள் போட்டால் நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரை, பச்சை மிளகா, அப்புறம் ஏலம்பட்டை கிராம்புத்தூள், சீரகத்தூளும் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா எல்லாம் கலந்தாச்சு. இப்போ ஒரு 1/4 கிலோ அளவு கறி சிறிய சிறிய துண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எலும்போடு வேணும்னா எலும்போடு வச்சுக்கலாம், இல்லாட்டி தனிக்கறியாக வேணும்னா தனிக்கறியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு தேக்கரண்டி தயிர் சேர்த்துக்கிறோம், அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக. இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இப்போ எல்லாமே போட்டு நம்ம வதக்கலாம் இல்லை, சும்மா குக்கரில் போட்டு கலந்து வேக வைக்க போகிறோம். இப்போ மூடி ஒரு 4 விசில் வச்சா இந்த சுருட்டு கறிக்குண்டான கறி வெந்துடும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கத்திரிக்கானத்துக்கு தாளிச்சிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வெந்து ஒரு இதில் ஊற்றி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே வடிகஞ்சி ரெடி ஆகிட்டு சோறு வடித்த கஞ்சி, அது 1.5 கப் 2 கப் கஞ்சி சேர்த்துருக்கேன் நான். எங்கள் ஊரில் இந்த கத்திரிக்காய் ஆணத்துக்கு வெந்த கத்திரிக்காயில் நாங்கள் வந்து வடிகஞ்சி சேர்ப்போம். இது தவிர கூட்டு மாவுன்னு ஒன்று இருக்குது, அரிசி மாவு இருக்குல்ல, அதை தான் அப்படி சொல்லுவோம். அதை ஒரு தேக்கரண்டியோ 2 தேக்கரண்டியோ கரைச்சியும் சேர்ப்பாங்க. ரெண்டும் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு மேஜைக்கரண்டி எண்ணெய் ஊற்றி அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு, கால் தேக்கரண்டி வெந்தயம் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வறுபடணும். ஒரு இணுக்கு கருவேப்பிலை, 2 வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம தேவைக்கு ஒரு சிறிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன் முருவலாக வதங்கணும். இப்போ இங்கே கத்திரிக்காய்க்கு கஞ்சி சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு திக்காக்குறதுக்காக ஒரு தேக்கரண்டி நான் வந்து அரிசி மாவை கரைச்சி சேர்க்குறேன். கஞ்சி மட்டும் கூட போதும். நான் கஞ்சியும் சேர்ப்பேன், அரிசி மாவும் சேர்ப்பேன். அதனால் என்னோடய முறையை நான் சொல்கிறேன். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அது கொஞ்சம் நல்லா பார்க்க அழகாக இருக்கிறதுக்கு ஒரு 2 பிஞ்சு மிளகாத்தூள் தாளிப்பில் சேர்த்துருக்கேன். இங்கே ஏற்கனவே ஒரு மேஜைக்கரண்டி மசாலா தூள் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ தாளித்து கொட்டியாச்சு. எவ்வளோ அழகாக மணமாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கறி வெந்துடுச்சு. கத்திரிக்கானத்தை நகர்த்தி வச்சிடலாம், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கறி வெந்துடுச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், தேங்காய் அரைச்சி விடணும். தேங்காய் அரைச்சி ரெடியாக இருக்குது. ஒரு அரை கப் தேங்காய், 2-3 முந்திரி பருப்பு போட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கு நீங்கள் ஒரு கப் தண்ணி சேர்த்து, ஆணம் கெட்டியாக இருக்கும் முந்திரி பருப்பு போடுறதுனால. ஏன்னா சோற்றுல ஆணத்தை ஊற்றும் போது அது வந்து திக்காக சோறு மேலே நிற்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் அந்த முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம தேங்காய் அரைக்கிறோம். இல்லாட்டி என்ன செய்யும், அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும் ஆணம். எப்போவுமே நீங்கள் தேங்காய் அரைக்கும்போது ஒரு 2-3 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ஆணம் கொதிச்சிட்ருக்கு. நம்ம சுருட்டு கறிக்கு வெந்தோம்ல, அது வெந்து நான் ரெடியாக இருக்குது பாருங்கள். அதில் கொஞ்சம் தண்ணி ஊறி இருக்குது. இந்த தண்ணியை வற்ற வச்சா சுருட்டு கறி தயாராகிடும். அங்கே தேங்காய் வாடை மடங்கணும். ஸோ வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம், தேங்காய் வாடை மடங்கட்டும். அப்போ தான் எண்ணெயெல்லாம் மேலே வரும். இங்கே வந்து இந்த சுருட்டு கறியில் தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு. அதை வற்ற வச்சா சுருட்டு கறியும் தயாராகிடும். சைட் பை சைடு எல்லாமே நம்ம செஞ்சிட்டோம். கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுடலாம்.
இதுலேயுமே நம்ம தேங்காய் போடும்போது கொஞ்சம் மல்லிக்கீரை போடணும். இப்போ அடுத்து வந்து பொரிச்ச கறி செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கறி, ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, 1/4 தேக்கரண்டி ஏலம்பட்டை கிராம்புத்தூள், ஒரு தேக்கரண்டி தயிர் போட்டு விரவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு 4 whistle வச்சு எடுக்கணும்.
And it's so exclusive that they tell you exactly what you're going to be wearing on the event.
உப்பும் சேர்த்துருங்க தேவைக்கு. 4 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா இப்படி தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கும். தண்ணியை வற்ற வைக்கணும். இது பொரிச்ச கறி ட்ரையாக பண்ண போகிறோம். இப்போ தண்ணி நல்லா வற்றிடுச்சு. வற்றினதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு தாளிக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு இனுக்கு கருவேப்பிலை கூட போடாமல் இருக்கலாம், நம்ம மணமாக இருக்குங்கிறதுக்காக சேர்த்துருக்கோம். இப்போ அந்த வேக வச்ச கறியை நம்ம வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு தான் போட்டோம். 1/4 தேக்கரண்டி ஏலம்பட்டை கிராம்புத்தூள் போட்டோம். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு ஒரு 1/4 தேக்கரண்டி மிளகாய்த்தூள். உங்களுக்கு பிரியப்பட்டால் ஒரு பிஞ்ச் கலர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஆரஞ்சு ரெட் கலரில் பொரிச்ச கறி இருக்கும். இப்போ நல்லா பிரட்டி விடுங்க கறியை. அப்படியே அந்த எண்ணெயில் பொரியணும். இது சூப்பராக இருக்கும். இந்த பொரிச்ச கறி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து பொரிச்ச கறி தயாராகிடுச்சு. நான் கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக ஃபியூ ட்ராப்ஸ் வந்து நான் எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்ப்பேன் எப்போவுமே. அதனால் சேர்த்து ஃபைனலாக இறக்கும்போது சேர்ப்பேன். நீங்கள் அப்படி சேர்த்து பாருங்கள், உங்கள் வீட்டு பொரிச்ச கறி சூப்பராக இருக்கும். நல்லா பொரியட்டும். முதல்ல நல்லா பொரிஞ்சு ட்ரையாக ஆகணும், மொறு மொறுன்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பொரிஞ்சிட்டு வருதுன்னு. இப்போ நம்ம எலுமிச்சப்பழம் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அடுப்பு அணைச்சிருங்க. கறி சாஃப்டாகவும் இருக்கும், ட்ரையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு தக்க நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பாருங்கள் கொதிச்சு நல்லா வாடமடங்கி கறியானம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அங்கே சுருட்டு கறியும் தயாராகிடுச்சு, பொரிச்ச கறியும் தயாராகிடுச்சு, கத்திரிக்காய் ஆணம் தாளித்து தயாராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பொதுவாக மற்ற ஊர்களில் ரசம் வைப்பாங்க, எங்கள் ஊரில் இந்த கத்திரிக்காய் ஆணம் வைப்போம். கறியானம் வச்சா பொரிச்ச கறியும் தயாராக இருக்குது. சோறும் சூடாக வடித்து ரெடியாக இருக்குது. வெறுஞ்சோறு, கறியானம், கத்திரிக்கானம், சுருட்டுக்கறி, பொரிச்ச கறி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனி பரிமாறிடலாம். நீங்கள் வந்து மோர் கூட கூட வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல். வெறுஞ்சோறு, கறியானம், கத்திரிக்கானம், சுருட்டுக்கறி, பொரிச்சக்கறி எல்லாம் இன்றைக்கி செய்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.